தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அவசரமா வந்து ஒரு கூட்டம் வந்து அமைச்சாங்க. ஸோ அந்த கூட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு திரையரங்குல இருக்கக்கூடிய எல்லா திரையரங்களும் பார்த்தீங்கன்னா கட்டண உயர்வை அதிகப்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைத்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கூட்டம் நடைபெற்றுச்சு. ஸோ அதுல என்ன நடந்துச்சு, கட்டண உயர்வு நடைபெற போதா அப்படின்ற முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் நீங்க பாருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் நாம சொல்றது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் என்ன கோரிக்கையெல்லாம் முன் வச்சிருக்காங்க, என்ன மாதிரியான விலையேற்றம் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸோ தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயமா சொன்னது என்ன கேட்டீங்கன்னா, டிக்கெட் விலைகளை வந்து உயர்த்த போறதா சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, பெரிய பெரிய நடிகர்கள் படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கும் குறைவான நாட்கள் தான் ஓடுது. ஒரு வாரத்துக்காச்சும் ஓடுது. ஆனா அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 நாட்கள் தான் ஓடுது. ஆனா இதை வந்து ஓடிடியில வெளியிடக்கூடிய நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா 5 வாரம், 6 வாரம், 4 வாரம் இப்படி அது டிஃப்ரெண்ட் ஆஃப் வீக்ஸ் வந்து இருக்கு. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு போதுமான வருமானம் வந்து திரையரங்கு உரிமையாளர்களுக்கு கிடைக்கிறது இல்லை அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா திரையரங்குல இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய டிக்கெட்டோட விலையை நாம அதிகப்படுத்தினா நமக்கு வந்து இது முழுதான ஒரு லாபமா பார்க்கப்படும் அப்படின்ற விஷயமா சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம், இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, 24 ஹவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா படம் ஓடுற மாதிரி நமக்கு வந்து அது உரிமையை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரையுலகிலே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அதிகப்படியா திரை வந்து வெளியிடக்கூடிய மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு மாநிலமாக தான் பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்க 6 காட்சிகள் வந்து ஒரு நாளைக்கு ஒளிபரப்பலான்றது சாதாரணமாகவே இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அங்க கூட பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் கேட்கல. ஆனா தமிழ்நாட்டுல 24 ஹவர்ஸ் கேட்கலாம். 24 ஹவர்ஸ்க்கு வந்து மக்கள் போய் பார்ப்பாங்களான்றது கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சில தியேட்டர்கள்ல பகல் நேர காட்சி கூட பாத்தீங்கன்னா ரத்து செய்யப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா பகல் நேரத்துல மக்கள் கூட்டம் வராதனால பகலை கேன்சல் பண்ணிட்டு நைட்ல மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வராங்கிறது காட்சிகள் வந்து ஒளிபரப்பப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் 24 ஹவர்ஸ் வந்து சாத்தியமானதான்றது அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா திரை உரிமையாளர் வந்து பாத்தீங்கன்னா theatre இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய விலைகள்ல இருந்து ஒரு 25% 10% வந்து பாத்தீங்கன்னா theatre கட்டணத்தை உயர்த்தலாம் அப்படின்ற விஷயமா சொல்லியிருக்காங்க. தற்போதைய 10% பராமரிப்பு கட்டணம் என்றால் 250 ரூபாய் வந்து கட்டணத்தை வந்து பாத்தீங்கன்னா 25 ரூபாய் இன்னும் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். அதற்கான ஆன்லைன் முன்பதிவு, அதாவது ஆன்லைன்ல நீங்க அதை முன்பதிவு பண்றீங்கன்னு சொன்னா 40 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாயிடும். இதே மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்களுக்கு ஒரு டிக்கெட் கட்டணம் வந்து பாத்தீங்கன்னா 315 ரூபாய் வந்து பேசிக் கட்டணமாயிடும். சாதாரண டிக்கெட் விலையே 315 ரூபாயா மாறிடும். இப்ப இருக்கிற நிலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த இவ்வளவு அளவுக்கு காசு கொடுத்து மக்கள் வந்து தியேட்டருக்கு போய் படம் பார்ப்பாங்களா அப்படின்னா உண்மையாவே அது கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா ஓடிடிலே வந்து ரிலீஸ் பண்ணும்போது ஒரு 300 ரூபாய் 400 ரூபாய் செலவு பண்ணா போதும், குடும்பத்தோட உட்காந்து பார்த்துடலாம். இதுல மெயின் முக்கியமான விஷயம் மக்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு அந்த சாப்டர் நம்ம போயிடுவோம். தியேட்டர்ல இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய தியேட்டர்ல எல்லா நவீன வசதிகள், எல்லா ஏசி, டிடிஎஸ் இது மாதிரி பல டெக்னாலஜியை பயன்படுத்தி பல்வேறு விதமா மக்களை கவரக்கூடிய விதத்தில் தியேட்டர்கள் இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வால தான் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தியேட்டர்ல போய் படம் பார்க்குற அந்த விஷயத்தையே வந்து குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதை பல்வேறு மீடியாக்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட நேரடியா பேட்டி மூலியமாவோ நேரடியா அவங்ககிட்ட கருத்து கணிப்பை கேட்கும் போது மக்கள் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து வீட்டிலேயே பார்த்துருவோம், இது இவ்வளவு செலவு பண்ணிலாம் போய் பார்க்கணும் அவசியம் இல்லை. ஸோ 4 பேர் போறோம்னா குறைந்தபட்ச விலையே 350 ரூபா கிட்ட 400 ரூபாய் கிட்ட வந்துட்டுன்னு சொன்னா ஒரு 4 பேர் போனா எவ்வளவு பட்ஜெட் ஆகுது? ஸோ இது மந்த்லி பட்ஜெட்ல துண்டு விழும். ஸோ கேஷுவலா இருக்கவங்க ரொம்ப அதிக வருமானம் உள்ளவங்க போய் பார்க்கலாமா தவிர்த்து நடைமுறை வாழ்க்கையில சாதாரணமா இருக்கவங்க பார்க்க முடியாது. ஒரு படம் ரிலீஸ்னா ரசிகர்கள் போய் பார்ப்பாங்களே தவிர்த்து மற்றபடி ஃபேமிலியா போய் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து இதுல குறைஞ்சிரும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படும். இதன் அடிப்படையில வந்து இப்ப முக்கியமான விஷயம் அவங்க சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள இருக்கக்கூடிய விலைவாசி, அதாவது உள்ள வாங்கி சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களுடைய விலைகள் அதிகப்படியா இருக்கு அப்படின்ற காரணம் முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. அப்படியே டிக்கெட்டு வாங்கி நாங்க உள்ள வந்தாலும் உள்ள இருக்கக்கூடிய பாப்கார்ன்ல இருந்து வாட்டர் கேன்ல இருந்து சிப்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 2 மடங்கு 3 மடங்கு 4 மடங்கு விலை வந்து கூடுதலா விற்கப்படுறதாலதான் எங்களால அங்க வர முடியல அப்படின்ற விஷயமா கோரிக்கையா சொல்லியிருக்காங்க மக்களுடைய கருத்து. ஸோ இது மாதிரியான விஷயங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த டிக்கெட் விலை உயர்வு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் வந்து படத்தை ஓட்டிக்கலாம் அப்படின்ற விஷயத்துக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா theatre உரிமையாளர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோரிக்கையை அரசாங்கத்துக்கு முன் வச்சிருக்காங்க. ஸோ இது நடக்குமா இல்லையா அப்படின்றது அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு. ஸோ இதை பரிசீலனை செஞ்சு இதுல என்ன விஷயத்தெல்லாம் செய்யலாம், என்ன விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாதுன்றதை அரசாங்கம் வந்து முடிவெடுக்கும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தியேட்டர்களும் வந்து பாத்தீங்கன்னா விலை வந்து டிக்கெட்டோட விலை உயரப்போகுது அப்படின்ற விஷயம் முன்கூட்டியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாம போற அற்புதமான தகவல் அப்பதான் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.